Hi friends, welcome to our channel. கழுத்தில் கருமை நிறைய படிஞ்சிருந்தது அப்படின்னா டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் இந்த கருமையெல்லாம் போக வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். கழுத்தில் கருமை வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஹார்மோன் பிரச்சனையால் கூட கழுத்தில் கருமை ஏற்படலாம், அல்லது நம்ம போட்டிருக்கக்கூடிய செயினால் நமக்கு கழுத்தில் கருமை ஏற்படலாம். இந்த மாதிரி கருமை கொஞ்சமாக ஏற்பட்டு நம்ம அப்படியே விட்டு வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நாள் ஆக ஆக ரொம்ப கருமை படர்ந்திருந்து மற்ற இடத்துல இருக்கக்கூடிய நிறத்தை விடையும் ரொம்ப டார்க்காகவே தெரிய ஆரம்பிச்சிடும். நம்மக்கிட்ட பார்க்குறவங்களே நம்மக்கிட்ட கேட்பாங்க, என்ன உங்கள் கழுத்து மட்டும் இவ்வளோ கருப்பாக இருக்கே அப்படின்னு. ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. நம்ம எதோ கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பொருளை மட்டும் யூஸ் பண்ணாவே போதுங்க. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்களே கமெண்ட் சொல்லுவீங்க, கழுத்தில் இருக்கக்கூடிய கருமையெல்லாம் இவ்வளோ சூப்பராக போகும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு. அந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. இதுக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா புளி தான். அதாவது நார்மலாக நம்ம கடையிலேருந்து வாங்கின புளியும் யூஸ் பண்ணலாம், அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பழைய புளி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த புளி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இந்த புளியில் நிறைய டாட்டாரிக் ஆசிட் இருக்குது. இந்த டாட்டாரிக் ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னா நம்முடைய ஸ்கின்னை நல்லாவே ப்ளீச் பண்ணி கொடுக்கும். அதுவும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல். இப்போ கொஞ்சமாக புளி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. அதே மாதிரி ஒரு ஸ்பூனுக்கு பச்சரிசியும் எடுத்துக்கணும். இப்போது இந்த ரெண்டு பொருட்களையும் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் வச்சு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கிளறி எடுக்கும்போது தண்ணி நல்லா சூடாகும்போது புளிக்கரைசல் நல்லாவே கோந்து போயிடும். அதுக்கப்புறமா அந்த கரைசலை நம்ம ஈஸியாக எடுக்க முடியும். அதே மாதிரி நம்ம போட்டிருக்கக்கூடிய அரிசியும் நல்லா ஊறிடுங்க. இப்போ நான் இதை கீழே தூக்கி வச்சுட்டு நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நாம் இதை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஏற்கனவே இதில் தண்ணி இருக்கிறதால நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நான் உடனடியாகவே இதை அரைச்சி எடுக்கிறதால இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணிட்டு நல்லா அரைச்சி எடுத்தேன். சப்போஸ் உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட ஊற வச்சுட்டு அதே தண்ணியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்போவும் இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைஞ்சி கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம அரைக்கக்கூடிய அரிசியில் லைட்டாக ஒரு கொரகொரப்பு தன்மை இருக்கும். நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம மஞ்சள் தூள் எதுக்காக சேர்த்துக்கிறோம் அப்படின்னா திரும்பவும் நமக்கு அந்த இடத்துல கருப்பு படியாமல் இருக்கிறதுக்காகவும் அதே சமயத்தில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்களை எல்லாம் அழிக்கிறதுக்காக தான் இந்த மஞ்சள் தூள் யூஸ் பண்ணுறோம். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்ம கழுத்தில் இருக்கக்கூடிய கருமையை ரொம்ப ஈஸியாக இதை வச்சு நம்ம போக வைக்க முடியுங்க. அதே மாதிரி இதை வச்சு நம்ம போக வச்சோன்னா திரும்ப திரும்ப இந்த கருமை நமக்கு படராமலும் இருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. முதல்ல கழுத்தை நல்லா கழுவிட்டு வரணும். அதாவது கழுத்தில் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதாவது வியர்வை இருந்தாவோ அல்லது அழுக்கு இருந்தாவோ அந்த இடத்துல நம்ம அப்படியே அப்ளை பண்ணக்கூடாது. சோப்பு வச்சு அந்த இடத்த முதல்ல நல்லா கழுவிட்டு ஒரு டவல் வச்சு நல்லா தொடச்சிட்டு வரணுங்க.
நாம் அப்ளை பண்ணக்கூடிய இடத்துல எண்ணெய் பிசுபிசுக்கோ அல்லது தண்ணித்தன்மையோ இல்லாத மாதிரி பார்த்துக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட் எடுத்து கை வச்சு ஒரு முறை நல்லா எல்லா இடமும் தேய்ச்சி கொடுத்துக்கலாங்க. அதே மாதிரி கழுத்தில் முன்புறத்தில் அழுக்கு இருந்தது, சைடு ஓரத்தில் இதே மாதிரி கருமை இருக்குது அப்படின்னா அந்த இடம் ஃபுல்லாகவே இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டு வச்சிடணும். அதுக்கப்புறமா ஒரு ப்ரெஷ் எடுத்து இந்த மாதிரி மெதுவாக தேய்ச்சி கொடுத்துட்டே இருக்கணுங்க. ரொம்ப ஹார்டாகவும் நம்ம தேய்க்க வேண்டாம். லைட்டாக இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மசாஜிங் பண்ணுற மாதிரி தேய்ச்சி கொடுத்துட்டே இருந்தால் போதும். அந்த கருமையெல்லாம் போகிறத நாமளே பார்க்க முடியும். ரொம்ப மைல்டான கருமை இருக்குது, இப்போ தான் அந்த இடத்துல கருமை வந்திருக்கு அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக போக வைக்க முடியும் இந்த ஒரு ஸ்டெப்லேயே. அதுவும் ரொம்ப நாளாக கருமை படர்ந்துருக்குது, இந்த கழுத்து பக்கத்தில் மட்டும் ரொம்ப டார்க்காக தெரியுது அப்படின்னா அதுக்கு இன்னொரு ஸ்டெப் இருக்குது. அந்த ஸ்டெப்பும் சேர்த்து செய்யும்போது பார்த்திங்கன்னா மொத்தமாகவே இந்த கருமை போயிடும். அது மட்டும் இல்லாமல் திரும்ப திரும்ப இந்த கருமை வந்து நமக்கு தொல்லை தராமலும் இருக்கும். இப்போ நம்ம இது அப்ளை பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுட்டோம். அதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துடலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு தான். ஒரு உருளைக்கிழங்கை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய சாறு தான் ரொம்ப முக்கியம். நமக்கு அந்த கருமையை மொத்தமாக போக வச்சிடும். இந்த உருளைக்கிழங்கை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து கூட அந்த சாறு மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி துருவி கூட எடுத்துக்கலாங்க. இப்போது பாதி உருளைக்கிழங்கை நான் துருவி வச்சுட்டேன். இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிசையும் போது என்னாகும் அப்படின்னா அந்த உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த தண்ணி எல்லாமே வெளிப்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா ஒரு பவுல் எடுத்து கை வச்சு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்போது பார்த்திங்கன்னா நல்லா நொர நொறையாக அதில் இருக்கக்கூடிய அந்த சாறு மட்டுமே நமக்கு தனியாக வர ஆரம்பிக்கும். இதுக்கப்புறமா நம்ம இதில் சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா தேங்காய் எண்ணெய் தான். நல்லா சுத்தமான தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா ஆலிவ் ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா அரிசி மாவு தான். அரிசி மாவில் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். கூடவே ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது என்னாகும் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஸ்கின் நல்லா பிரைட்டாக சேஞ்ச் ஆகிடும். அதே மாதிரி அந்த இடத்துல இருக்கக்கூடிய கருமை எல்லாமே முழுமையாக போயிடும். இதை நம்ம யூஸ் பண்ணுற விதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. முதல்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ண அந்த பேஸ்ட்டு அப்ளை பண்ணி எடுத்துட்டோம்.
அந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி அப்ளை பண்ணதுக்கப்புறமா நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சி பார்க்கும்போது நமக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் கண்டிப்பாக நமக்கு அந்த கருமை எல்லாமே போயிடும். அதுக்கப்புறமா ரொம்ப நாளாக உங்களுக்கு கருமை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் தடயம் அந்த இடத்துல இருக்கும். அதை போக வைக்கிறது தான் இந்த ரெண்டாவது ஸ்டெப்பை நம்ம பண்ணுறோம். இந்த பேஸ்ட்டை அந்த இடத்துல ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கணும். அதே மாதிரி முதல்ல நம்ம பேஸ்ட்டை அப்ளை பண்ணதுக்கப்புறமா சோப்பு போட்டு கழுவலாம் கூடாது. லைட்டாக துணி வச்சோ அல்லது பேப்பர் வச்சோ தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த பேஸ்ட்டை இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கணுங்க. இது வரைக்கும் கழுத்தில் கருமை இருந்து என்னென்னமோ செஞ்சும் சரியாகலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி கழுத்துக்கு பின்புறம் மட்டும்தான் நம்ம இப்போ தேய்க்கிறது காமிக்கிறோம். கழுத்தில் ஓரத்துலலாம் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கணும். ஏன்னா ஓரம் சைட்லேயும் நிறையா கருமை படர்ந்திருக்கும். இப்போது தேய்ச்சி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா கை வச்சு நல்லா இந்த மாதிரி மசாஜிங் கொடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த கருமை எல்லாம் போய்கிட்டே இருக்கும். நம்ம ஊற வச்சு தேய்க்கும் போது தான் நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம போட்டோமா உடனே கழுவிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ரிசல்ட்டு கிடைக்காது. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கணும். இதுக்கு வேறு ஒருத்தர் ஹெல்ப் வச்சு தான் தேய்க்கணும் அப்படின்னு கிடையாதுங்க. நம்ம கழுத்தில் கருமை இருந்தால் நாமளே கை வச்சு தேய்க்க முடியும். வெறுமனே கை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாம். அல்லது நம்ம உடம்புக்கு போடக்கூடிய ஸ்க்ரப்பரோ அல்லது சவுரி வச்சோ நல்லா தேய்ச்சி கொடுத்தோன்னா ஒரு சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்துலேயே சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நமக்கு கழுத்தில் கருமை இருந்த இடமே தெரியாமல் போயிடுங்க. டெய்லி நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி கழுத்தில் முகத்துலலாம் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம தூங்கணும் அப்படின்னா எந்த இடத்துலையுமே கருமை படராமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸு ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இதே கழுத்தில் நம்ம எவ்வளோ கருமை இருந்தது அப்படின்னு பார்த்தோம். அதே சமயத்தில் நாமளே உங்களுக்கு செஞ்சு காமிச்சோம். எவ்வளோ கருமை இருந்தாலும் சரி சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம எல்லா கருமையுமே ஈஸியாக போக வைக்க முடியும். கடையில் போய் நம்ம எதோ வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இதை ஒரு தடவையாவது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.